அந்த ஒரு கடவுளுன்ற பேரை யூஸ் பண்ணி தப்பு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா அதையே ஒரு டூலாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. எவ்வளவோ வந்து கற்பழிப்புகள், அதான் பாலியல் வன்கொடுமைகள் வந்து கோவிலே வச்சு நடந்ததை பார்த்துருக்கோம். ஒரு 10 lakhs, 20 lakhs, 1 crore வரைக்கும் ஏமாந்தவங்களாம் இருக்காங்க. போக்சோ வழக்கில் அவ்வளோ சீக்கிரம் பெயில் கிடைக்காது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ள இங்கே பெயில் கிடைச்சிருக்கு அப்படின்னா, நம்ம இந்த பொள்ளாச்சி வழக்கு இப்போ ஜட்மெண்ட் கொடுத்தாங்க பாருங்க, அதே நீதிமன்ற வளாகத்தில் இருக்க பிரின்சிபல் கோர்ட்டில் தான் இவரோட பெயில் முதற்கட்டமாக வந்துச்சு. A1, A2 இது இல்லாமல் இன்னும் 3 பேர் A5ன்னு இதில் சொல்லப்படுது. அதையும் தாண்டி நிறைய செக்ஷுவல் ரிலேட்டட் விஷயமும் இதில் நடக்குது. ஒரு கட்டத்துலலாம் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணும்போது ஐயோ அப்படின்னு நமக்கே பயம் வருது. அந்த இடத்துல அவங்களை இன்னும் போட்டு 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 மேனிப்புலேட் பண்ணி வைக்கும் போது அவங்களால அடுத்த கட்டத்தை தாண்டி யோசிக்கவே முடியாது.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் advocate டாக்டர் ஆர் priyadharshini அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதிகள்னு சொல்லிட்டு நிறைய பேர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
நிறைய பேர் வந்து மக்களை நம்ப வச்சு ஏமாற்றிட்டு இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வழக்குகள் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ எஸ், நம்ம சொசைட்டியில் நடந்த கேசஸ் நிறைய இருக்குது. I think நம்ம வேணும்னா அடுத்த time we can go like single topic, யார் யாரெல்லாம் என்னென்ன மாதிரி இதில் மாட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஷூர்.
இது வரைக்கும் நடந்த கேசஸ் அந்த மாதிரி போகலாம். பட் ஆனால் ஜென்ரலாகவே நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம் அப்படின்னா எஸ் நடக்குது அந்த மாதிரி. இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸ் பார்த்தோமே, ஒரு I think போன மாதம் பார்க்கும்போது அது பூசாரி வந்துட்டு ஒரு பெண்ணை வந்து இதில் வச்சு எவ்வளவோ வந்து கற்பழிப்புகள், அதான் பாலியல் வன்கொடுமைகள் வந்து கோவிலே வச்சு நடந்ததை பார்த்துருக்கோம், சர்ச்குள்ளே வச்சு நடந்ததை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி எல்லாம்.
நிச்சயம்
ஏன்னா இதில் வந்துட்டு இந்த ரிலீஜன் அந்த ரிலீஜன்லாம் கிடையவே கிடையாது. ஓகே, அது வந்து கிறிஸ்துவ சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, இல்லை இந்து மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு கடவுளுன்ற பேரை யூஸ் பண்ணி தப்பு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா அதையே ஒரு டூலாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் எப்படி இருந்ததுன்னா, நான் கடவுளோட பர்சன் இருந்தது, இப்போ நான் தாண்டா கடவுள் அப்படிங்கிற மாதிரி அந்த விவேக் ஒரு படத்தில் சொல்லுவானே, இது கடவுள்னு சொல்லி பார்த்தேன் இதுவால, அப்புறம் நானே வந்து இந்த இடத்துல இந்த பாவாடை சாமியாரா சம்திங் ஏதோ நான் தான் கடவுள்னு சொல்லி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் தான் இன்னைக்கு டே டு டே லைஃப்ல போகிற ஒரு விஷயமா இருக்கு.
நான் தான் கடவுள் சொல்லிட்டேன்.
இன்னொன்று, பெண்கள் எப்படி டார்கெட் பண்ணப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி அது ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர்ஸும் இருக்காங்க. டு பி ஃப்ராங்க் சொல்லணும்னா அந்த இடத்துல ரொம்ப ப்ராப்பராக காசே வாங்காமல் நீங்கள் கொடுக்கறத கொடுங்கன்னு சொல்கிற அஸ்ட்ராலஜர்ஸாக இருந்தாலும் சரி, அட் the same time இந்த மாதிரி கடவுளை போதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மக்களுக்காக ஏதாவது செய்யணும்ப்பா, அதுக்காக தான். Because நம்ம சொல்லுவோம்ல, கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது, அதுக்காக தான் அவர் நிறைய மீடியேட்டர்ஸ் மனிதர்களை வந்து எல்லா இடத்துலையும் விட்டு விட்டு போயிருக்காரு, ஐ மீன் காமிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இடத்துலையா இருக்கட்டும், அதை சில பேர் மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. மெயினாக விமன் டார்கெட் செய்யப்படுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா ஒரு காமன் சைக்காலஜி என்ன அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் சூப்பர் ஹாப்பியாக இருந்தால் கடவுளை தேடியோ, இல்லை இந்த மாதிரி கடவுள் பேரை சொல்லி போதிக்கிறவங்களை தேடியோ இல்லை அஸ்ட்ராலஜர்ஸ் தேடியோ நம்ம போவோமா? கண்டிப்பாக போவே மாட்டோம்.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
போய் உக்காந்தாலே தெரிஞ்சிடும் இவன் ஏதோ பிரச்சனையில தான் வந்திருக்கா அப்படின்றது, which is a prefixation one அந்த இடத்துல. ஓகே, பண்ணும்போது அந்த இடத்துல எப்படி வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பணம் கொடுக்கணும், பரிகாரம் பண்ணணும். சரி, நமக்கு அந்த மாதிரி தெரிஞ்சவங்களாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 lakhs, 20 lakhs, 1 crore வரைக்கும் ஏமாந்தவங்களாம் இருக்காங்க இந்த இடத்துல ஆக்சுவலி.
கண்டிப்பாக, நிச்சயமா நிறையா இருக்காங்க.
ஆமாம், ஸோ அந்த மாதிரியும் ஒரு ஒரு அவங்க எப்படி சொல்கிறது, அவங்களோட இயலாமை ஒன்று, அட் the time அவங்க அந்த கம்ப்ளீட்டாக அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஸ்டேட்டில் இருக்கிறது, இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி இன்னமும் இன்னைய தேதி வரைக்கும் நம்ம சொல்கிறோம்ல எங்கேயோ அப்கிரேட் ஆகிட்டு இருக்கோம், எல்லாரும் படிச்சுட்டாங்க, எல்லாருக்கும் தெரியுதுன்னு, கண்டிப்பாக கிடையாது. படித்தவங்க தான் இதில் ஜாஸ்தி ஏமாறுறது. இந்த எதை தின்னா பித்தம் தெளியும் கான்செப்ட் தான்.
கண்டிப்பாக, நிச்சயமா. சரி, இப்போ இந்த வழக்குக்குள்ள வரோம், ஜபராஜோட வழக்குக்குள்ள வரலாம். ஆரம்பத்துல இருந்து இந்த வழக்கில் என்ன நடந்துச்சு, அவர் என்ன விதமான குற்றங்கள் செஞ்சார்?
முதல்ல பார்க்கும்போது ச்சே இவர் ஒரு போதகரா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேஸ் ஒரு டேர்ன் இருந்தது. கூட சில பேர் சக போதகர்களும் வந்து ஆமாம் மரியாதையே கிடையாது, அவர் இந்த மாதிரி ஆல்ரெடி மரியாதை இல்லாமல் தான் பேசுவார், ஆல்ரெடி அவர் வந்து பண மோசடி வழக்குலையும் ஈடுபட்டிருக்காரு, அந்த மாதிரிலாம் நிறைய அக்வசிஷன்ஸ் அங்கே வந்தது. போக்சோ வழக்கு பதியப்பட்டது. அதுக்கப்புறம் அவர் அப்ஸ்கேண்ட் ஆனார். பட் ஆனால் இப்போ அவருக்கு பெயில் வந்ததுக்கப்புறம் இந்த கேஸ் வேற ஒரு டேர்ன் எடுத்திருக்கு ஆக்சுவலி. ஏன் அதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்சோ வழக்கில் அவ்வளோ சீக்கிரம் பெயில் கிடைக்காது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ள இங்கே பெயில் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது எதனால அப்படின்னு நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும்.
இல்லை, இன்னொரு விஷயம் வந்து இவர் நல்லவர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா இப்போ டாக் வந்துட்டு இருக்குல்ல. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் ஏன் அப்சாண்ட் ஆகணும்?
அந்த கேள்வியும் இருக்கு. ஓகே, ஏன்னா இப்போ நான் திரும்ப முழுக்க முழுக்க ஒரு விஷயம் சொல்கிறேன். லா பொறுத்த வரைக்கும் எவிடன்ஸ் மேட்டர்ஸ். எந்த அளவுக்கு எவிடன்ஸ் இருக்குன்றதை பொறுத்து தான் ஒரு விஷயம் டிசைட் ஆக போகுது. இவர் அதாவது சட்டத்தின் கண் முன்பாக வந்து இவர் குற்றவாளியா இல்லை குற்றவாளி இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே அதை வச்சு தான் டிசைட் ஆக போகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் எப்படி டேர்ன் எடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா, மே 21, அதாவது போன வருடம் மே 21 வந்துட்டு அவங்க வீட்டில் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
போன வருடம்
அப்போ அவங்க மாமனார் தத்தெடுத்து வளர்த்த பெண்ணும் நெய்பர் பெண்ணும் அந்த இடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 17 வயது 14 வயது இவங்களை வந்து பார்ட்டியில் வந்து இவங்க கிட்ட பாலியல் சீண்டலில் இவர் ஈடுபட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் வந்தது வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. எங்கேனா இவர் ஃபர்ஸ்ட் இந்த கிராஸ்கட் ரோட்ல இருக்க கிங் ஜென்ரேஷன் பிரார்த்தனை கூடம் அங்கதான் வந்து பார்க்கப்பட்டது. அப்புறம் இவரை பத்தின சர்ச்சைகள் ஆரம்பிக்கும் போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எட்வின் ரூசோ அப்படிங்கிறவர் வந்து இவரோட பார்ட்னர் அப்படின்னும், அதாவது அந்த சர்ச்சில் இவர்கிட்ட இருந்த அந்த இதெல்லாம் வரும் இல்லையா, டொனேஷன்ஸ்லாம் வரும் இல்லையா, சர்ச் பில்டப் பண்றதுக்கு எல்லாமே, அந்த டொனேஷன்ஸை எடுத்துட்டு இவர் எல்லாமே ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாரு. பெரிய பண மோசடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனாலதான் இவர் அங்கிருந்து துரத்தப்பட்டவர் தான் ஜான் jabaraj அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தது. அதுக்கப்புறம் இவர் வந்து கடவுளை நான் பாட்டு மூலியமாக கொண்டு போய் சேர்க்கிறேன், த பாப் சிங்கர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வேர்ஷன்ஸ் எடுத்தாரு. ஃப்ளைட்லலாம் போயிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது இவர் தனியாக வந்து ஹெலிகாப்டரே வாங்குறதுக்கெல்லாம் திட்டமிட்டு இருந்தாரு அங்கே அப்படின்னு. லுக் அவுட் நோட்டீஸ் வரைக்கும்லாம் கொடுக்கலாம், இவர் எங்கேயும் தப்பிச்சு போயிடக்கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் அப்போ பேசப்பட்டது.
தப்பு.
அதன் விளைவாக அவர் நிறைய தேடினாங்க. அவர் எங்கே பார்த்தீங்கன்னா கர்நாடகா, கேரளா அந்த மாதிரி நிறைய அண்டை மாநிலத்தில் வந்து அவரை தேட ஆரம்பிச்சாங்க. பாஸ்போர்ட் முடக்குனாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு கொடுக்குற ஒரு டேக்கே எப்படி இருந்ததுன்னா, இவர் ஒரு எலைட் போதகர்ன்ற மாதிரி ஒரு டேக் தான் இருந்தது. இதை யூஸ் பண்ணி நான் சொன்ன மாதிரி சக போதகர்லாம் வந்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஆமாம் ஸ்டேஜ்ல இவன் ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசுவான், இவன் இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவான், ஸோ இவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடிய ஆளு தான்
இவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்லி பேசுனாங்களோ அது அவங்க மற்றவங்களாம் அதை பண்ணாங்க இவரோட விஷயத்துல. அப்படிதானே?
விஷயத்துல. ஆமா, ஸோ அந்த மாதிரி பண்ணாங்க.
கரெக்டு தானே?
அது மட்டும் இல்லாமல் இதுல பார்த்தீங்க அப்படின்னா போடப்பட்ட லைக் செக்ஷன்ஸுமே வந்துட்டு போக்சோல வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான செக்ஷன்ஸ் தான் போடப்பட்டது. Section 19 clause L sub clause M, அதாவது aggravated sexual assault. Section 10 punishment for aggravated sexual assault, minimum 5 years to 7 years. Okay, so இந்த மாதிரி செக்ஷன்ஸ் போடப்பட்டது. இது எல்லாமே நடந்தது. ஓகே, இப்போ எல்லாருக்கும் இருக்க ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இதுதான் ஒரு கைண்ட் ஆஃப் என்ன நடந்தது அப்படிங்கிறத தாண்டி அவர் அப்ஸ்கேண்ட் ஆனாரு, அப்படியே போச்சு. இப்போ எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, இவர் தான் நிரபராதி இல்லை, இவர் ஏன் ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணணும், இவருக்கு ஏன் அரெஸ்ட் வாரண்ட் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம்.
இல்லை, அரசு வாரண்ட் கொடுக்கறதெல்லாம் ஓகே. அது ஒரு தீவிரவாதியை கைது பண்ற மாதிரி தனிப்படைகள்லாம் வச்சு ஊர் ஊரா போய் தேடி இதெல்லாம் எதுக்கு?
ஆமாம் சார், ஆமாம். ஏன்னா அந்த போக்சோன்ற ஒரு வேர்டு தான் அந்த இடத்துல. ஏன்னா போக்சோ, கூண்டாஸ் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவியரான ஒரு விஷயம். சொல்கிற மாதிரி ஒரு மினிமம் 6 months minimum. நான் சொல்கிறதுலாம் ரொம்ப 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 சொற்பமான கேஸ் 6 months, 1 year வரைக்கும்லாம் பெயில் கிடைக்காது. சில கேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெயிலே கிடைக்காம உள்ளே இருந்தே ட்ரையல் நடத்தி அப்படியே கன்விக்ட் ஆன கேசஸுமே இருக்குது. ஓகே, இப்போ அடல்ட்டுக்கான பொள்ளாச்சி கேஸ் என்ன நடந்தது உங்களுக்கு? 6 வருஷமா பெயில் கிடைக்கலையே அந்த இடத்துல.
கண்டிப்பா, நிச்சயமா
இனிமேல் பரோல் கிடைக்குமான்னு கேட்டால் பரோலும் அங்கே ரொம்ப கஷ்டம் தான். அதான் ஒரு நாள் 2 நாள் ஏதோ வெளில போயிட்டு வர்றது கூட அது வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறது கிடையாது இந்த இடத்துல. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் போது இந்த கேஸில் ஏன் அப்படின்னா அந்த போக்சோன்ற ஒரு வேர்டு தான் இந்த இடத்துல பார்க்கப்பட்டது.
நிச்சயமா
ஸோ அங்கேயே நிறைய கொஷின்ஸ் அப்போவே ரைஸ் ஆச்சு. நான் ஏன் இந்த கொஷின்ஸ் எல்லாம் சொல்கிறேன்னா, இந்த கொஷின்ஸோட ஆன்சர் தான் இப்போ பெயில் கிடச்சிருக்கிறதுக்கான ஒரு விஷயம். ஏன் ஒரு வருஷம் கழிச்சு வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும்? அப்போவே என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இல்லைங்க, இல்லை நிறைய சர்ச்சைகள் இருந்தது, இது அப்போவே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட கம்ப்ளைண்ட்டுங்க இது. பட் அதுக்கப்புறம் வந்துட்டு இவரை சம்மன் அனுப்பிலாம் என்கொயரிக்கு கூப்பிட்டாங்க, இவர் என்கொயரிக்கு ப்ராப்பராக வரல, அதனால தான் இவருக்கு வாரண்ட் இஷ்யூ பண்ணப்பட்டுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதை சுற்றி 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 இருந்தது. இதன் விளைவாக தான் என்ன பண்ணாரு அப்படின்னா, இவர் வந்து கோயம்புத்தூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாரு. நம்ம இந்த பொள்ளாச்சி வழக்கு இப்போ ஜட்மெண்ட் கொடுத்தாங்க பாருங்க, அதே நீதிமன்ற வளாகத்தில் இருக்க பிரின்சிபல் கோர்ட்டில் தான் இவரோட பெயில் முதற்கட்டமாக வந்துச்சு. அங்கே அது ரிஜெக்ட் செய்யப்பட்டுச்சு. ஓகே, ஏன்னா இவர் ஏப்ரல் 13, 2025 கேரளாவில் இருக்க மூணாறுல வைத்து கைது செய்யப்பட்டார் இவர். அதாவது அவருடைய காதலியோடையோ இல்லை பெண் தோழியோடையோ என்ன வேணா டிஃபைன் பண்ணிருக்கலாம். ஓகேவா?
அது அவருக்கு தான் தெரியும்.
ஆமாம், சரியா.
ரைட்,
ஏன்னா still divorce is in process இல்லையா? ஸோ அந்த இடத்துல ஆமாம்.
யா அஃப்கோர்ஸ்.
ஸோ
இந்த வழக்கு இப்போ அவர் தான் குற்றவாளிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பார்க்கப்பட்டுச்சுல. இந்த வழக்கு எந்த இடத்துல திசை மாறுச்சு?
அதுதான் இது எல்லாமே இந்த ஒரு டே ஆஃப் பெயில் ஹியரிங் வந்துச்சு இல்லையா, அன்னைக்கு தான் டிசைட் பண்ணப்பட்டுச்சு அது எல்லாமே. ஓகே, முன்னாடியே என்னன்னா ஒய்ஃப்க்கும் இவங்களுக்கும் வந்துட்டு ப்ராப்ளம் இருக்கு, இவங்களுக்கு ஆல்ரெடி டிவோர்ஸ் ப்ராசஸ் இருக்கு. ஏன்னா இங்கே ஜான் jabaraj தரப்புலையும் சொல்லப்பட்டது அதுதான் அரெஸ்ட் ஆகும் போது. ஓகே, எல்லாமே செட்டில் டவுன் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியும், இல்லை ஒய்ஃப்க்கு வந்து ஆல்ரெடி டிவோர்ஸ் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு அந்த இடத்துல, பட் குழந்தைங்களை நான் விட போகிறது கிடையாது, அவங்க என் மேலே பொய்யான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. இதெல்லாம் அவர் தப்பிக்கிறதுக்காக பேசுறாருங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு தரப்பு சொல்லப்பட்டுட்டு இருந்தது. ஸோ அரெஸ்ட் ஆறாரு, லோக்கல் கோர்ட்டில் பெயில் ரிஜெக்ட் ஆகுது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 7 மே திரும்ப இது லிஸ்ட் ஆகுது 2025. அன்னைக்கு தான் ஹைகோர்ட்டோட ஜஸ்டிஸ் சத்யநாராயணன் அவர்கள் வந்து இறந்து போறாரு. அதுக்கப்புறம் 8ஆம் தேதி திரும்ப போடப்படுது. அன்னைக்கு சிட்டிங் உட்காந்து ஜட்ஜு வந்துட்டு இல்லை நான் போக்சோ கேசஸ் ஜாஸ்தி பார்க்கறது இல்லைன்னு சொல்லி திரும்ப அது லிஸ்ட் அவுட் ஆகுது. கேசஸ் லிஸ்ட் அவுட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனலாக வந்து இது இயரிங்க்கு கொண்டு வரப்படுது. அதாவது 13 கொண்டு வரப்படுது, இயரிங்க்கு கொண்டு வரப்படுது. கொண்டு வரப்படும் போது என்ன ஆகுதுன்னா அன்னைக்கு இவங்க தரப்பு இல்லை என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க மச்சானும் கைது செய்யப்பட்டார். அவங்க ஒய்ஃபோட தூரத்து ரிலேட்டிவ்னு சொல்லக்கூடிய மச்சானும் கைது செய்யப்பட்டார். A1 A2 இது இல்லாமல் இன்னும் 3 பேர் A5ன்னு இதில் சொல்லப்படுது. இந்த பெயிலே ஜான் ஜபராஜால மட்டும்தான் இங்கே ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. மற்ற யாருமே இதில் பெயில் ஃபைல் பண்ணலாம். அது ஒரு விஷயம். ஓகே, டே இயரிங் வருது, மதியம் இயரிங்க்கு வரும்போது அங்கே வந்துட்டு கண்டிப்பாக அவங்கவுங்க வாதங்கள் எடுத்து வைக்கணும் இல்லையா? போலீஸ் தரப்புலேருந்து இது எல்லாமே சொல்கிறாங்க, பெயில் போடப்பட்டது, இந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டிருக்கோம், இந்த மாதிரி இவங்களெல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம்.
கண்டிப்பாக நிச்சயமா.
அதாவது 161 164 ஸ்டேட்மெண்ட்டு, எஃப்ஐஆர், அது பாதிக்கப்பட்டவங்க கிட்டேருந்து வாங்குற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வாங்கியாச்சுங்கிறாங்க. இப்போ இவங்க தரப்புலேருந்து வாதங்கள் நடக்குது. நடக்கும்போது இங்கே கிளியர் கட்டாக சில கொஷின்ஸ் எடுத்து வைக்கப்படுது. ஓகே, ஒன்று, ஒரு விஷயம் நடக்குது, ஒரு வருஷம் கழிச்சு ஏன் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும்? முதல் விஷயம். ஓகே, ரெண்டாவது இதில் ரெண்டு விக்டம், ரெண்டு விட்னஸ், ரெண்டு விக்டம், அதுதான் அவங்க தான் பாதிக்கப்பட்டவங்க. முதற் பெண் வந்துட்டு அந்த சிறுமி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க அட்டாச் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல. இது எதனால? ரெண்டாவது. ஓகே, இன்னொன்று, அவங்க கிட்ட வாக்குமூலம் எடுக்க போகும்போது அந்த பாதிக்கப்பட்ட சிறுமிகள் கை காட்டினது இவருடைய மச்சானை தான். அதனாலதான் மச்சான் அங்கே அரெஸ்ட் செய்யப்பட்டார். மாமா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் இந்த இடத்துல இருக்கு. இன்னொன்று, அவங்க யார் அடாப்ட் பண்ணி வளர்த்த குழந்தைங்க? இவர் சைடு இல்லை, மாமனார்.
அவங்க மாமனார்.
ஓகே, அதாவது ஒய்ஃபோட ரிலேட்டிவ் மாதிரி தான் வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் ஏவி விட்டு இது பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று, அப்பா அம்மா சொல்லி தான் நாங்கள் இதை சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் இதில் இருக்கு. ஓகே, இது எல்லாத்தையும் வச்சு தான் இவர் எந்த விதத்துல இவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குன்றது ஒன்று. இன்னொன்று, ஆல்ரெடி டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஓகே, டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ்
ஸோ இந்த வழக்குக்கு அப்புறம் தான் அந்த டிவோர்ஸ்க்கான அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியே போயிட்டு.
அதுக்கு 2 வருஷமா ஓகே போயிட்டு இருக்கும்போது ஆல்ரெடி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை இருக்கு. ஸோ இப்போ சில பேர் அந்த மாதிரி ஆயிட்டாங்க, ரொம்ப ஸ்மார்ட் ஆயிட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிளைண்ட்ஸே வருவாங்க அப்படின்னா டிவோர்ஸ் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு யோசிப்பாங்க. ஸோ அவங்க என்ன ஃபர்ஸ்ட் அவங்க தூக்கி போடுற பாலாக இருக்குன்னா character assassination. So character assassination பண்ணி நம்ம ஏதாவது ஒரு எவிடன்ஸை கலெக்ட் பண்ணிட்டோம்னா டிவோர்ஸ் ஈஸியாக வாங்கிடலாம்ல.
ஸோ இந்த டிவோர்ஸ் வாங்குறதுக்காக கூட இவர் மேலே ஒரு அவதூறு போட்டிருக்கலாம், அவதூறான அந்த ஒரு விஷயத்தை பரப்பியிருக்கலாம் அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
அதுக்காக கூட இது செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரீசனை வச்சு தான் இப்போ இவர் பெயிலில் விடுவிக்கப்பட்டிருக்காரு. ஏன்னா போக்சோன்றது அவ்வளோ சீக்கிரம் பெயில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. 13 அரெஸ்ட் ஆறாரு, அதாவது 14 இந்த கேஸ் ஹியரிங், அதான் 13 அரெஸ்ட் ஆறாரு, 13 14 ஒரு மாதம் ஒரு நாள் உள்ள இருந்து. ஏன்னா போக்சோன்றது this is 2 yearly period இல்லை to grant a bail.
கண்டிப்பாக நிச்சயமா.
Okay, அந்த மாதிரி கான்செப்ட் தான் இது. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு தான் இது ஏதோ பர்சனல் வெஞ்சன்ஸ் மாதிரி இருக்குது இந்த விஷயம். இதனால இப்போ இவருக்கு பெயில் கிடைச்சிருச்சு, அதனால இவர் வந்து குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. போதுமான எவிடன்ஸ் ஸ்ட்ராங்கா இல்லாததுனால இப்போ அவருக்கு பெயில் கொடுக்கப்பட்டிருக்கு.
இல்லை.
இதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அது எஃப்ஐஆர் குவாஷ் போக போறாங்களா, இல்லை சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணப்பட்டு சார்ஜ் ஷீட் குவாஷ் போக போறாங்களா, இல்லை ட்ரையலை கண்டெஸ்ட் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே இங்க அடுத்தடுத்த கட்டமாக தான் நமக்கு தெரிய வரும்.
இப்போ ஆன்மீகவாதிகள்ங்கிற பேரில் நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அவங்களால நிறைய பேர் ஏமாறிட்டு இருக்காங்க. இந்த ஏமாந்து போகிறாங்கல்ல, அவங்களுக்கு அவேர்னஸ்க்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு ஏமாத்துற எல்லாரையும் நீங்க போய் கேட்டீங்கன்னா எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, ஆமா ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துட்டு தான் இருப்பாங்கன்ற மாதிரி எல்லா விதமான ஸ்கேம்லயும் இருக்கு. இன்னைக்கு இதுவும் ஒரு ஸ்கேம்ன்ற லெவலுக்கு தான் ஆயிடுச்சு ஆக்சுவலி. இதனால பணம் ஏமாற்றப்படுறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஐயோ இது ஜாஸ்தி எதுல போறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப். ஓகேவா, யாராவது ஒருத்தர் போகும்போது ரிலேஷன்ஷிப் போகும்போது உன்னை வந்து இவங்க கூட சேர்த்து வச்சிடுறேன், இங்கே பிரிச்சிடுறேன், இங்கே பேச்சப் பண்ணிடுறேன், இதுக்கு ஒரு அமௌண்ட் கொடு. இது இப்பெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பூஜைகள் எல்லாம் ஃபர்ஸ்ட் நேரில் போய் உட்காரணும் ஃபர்ஸ்ட். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, நேரில் உட்காரணும். அப்புறம் நேர்லலாம் நீங்கள் வர வேணாம், ஃபோட்டோ மட்டும் கொடுங்க, ஃபோட்டோ வச்சு நாங்கள் பூஜை பண்ணுறோம். இப்போ அதை தாண்டி ஏங்க உங்களுக்கு கஷ்டம், ஆல்ரெடி நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, வீடியோ காலில் வாங்க நாங்கள் பூஜை பண்ணிடுறோம். இப்போ அதுக்கும் அப்கிரேடே எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுவுமே வர வேணாம், நீங்கள் கடவுளை நினச்சி வீட்டிலே உட்காருங்க, எல்லா பூஜை பண்ணி உங்கள் வீட்டுக்கு நாங்களே பிரசாதம் கொடுத்துட்றோம். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இப்போ. ஓகேவா, இது ஒரு பக்கம். ரெண்டாவது மணி நிறைய நடக்குது சொல்கிறேன் இல்லையா, இந்த இடத்துல இதுக்கு இவ்வளோ செலவாகும் அவ்வளோ செலவாகும் பரிகாரம்ன்ற பேரில். பரிகாரம் அப்படின்னா கோவிலுக்கு போக சொல்கிறது, இல்லை அவங்க மனசு ஒத்து அவங்க ஏதோ அவங்களுக்குள்ள போகிற ஒரு டேர்ம்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே அதுக்கப்புறம் அவங்க அதை எப்படி மாத்திடுறாங்கன்னா, நான் என்ன ஒன்று அடிச்சா புடுங்கினேன், கன்சென்ட்டோட தான் நீ கொடுத்த அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அதையும் தாண்டி நிறைய செக்ஷுவல் ரிலேட்டட் விஷயமும் இதில் நடக்குது. பூஜை பண்ணுறேன்ற பேரில் சில பேர் ஓகே அந்த இடத்துல போயிட்டு செக்ஷுவலாகவும் வந்து அவங்கள அப்யூஸ் பண்ணுறதையும் பார்க்க முடியுது இந்த இடத்துல.
நிச்சயமா.
அதையும் தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேலே மிரட்டுற அளவுக்கு கூட இது போகிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது வந்து நம்ம இப்படிதானே ஒரு டெஃபினிஷன் எடுக்க முடியாது. ஒன்லி மணிங்க, இல்லை இல்லை அப்யூஸுங்க, இல்லை இல்லை இதுங்க அப்படிலாம் கிடையாது. என்னென்ன கிரைம்ஸ் இருக்கோ அந்த கிரைம்ஸ் எல்லாம் ஏன் பலி கொடுக்குற விஷயம் வரைக்கும் நடக்குதா இல்லையா அந்த இடத்துல?
யா, அஃப்கோர்ஸ். நிச்சயமா, நிச்சயமா.
எனக்கு ஒரு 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 வார்த்தைகளை கூறி இது பண்ணி, இப்போ மூவிலாம் சும்மா இல்லைங்க, நடக்கிற விஷயத்தை தான் மூவில காமிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே, இது நம்ம கிட்ட கேசஸாகவும் வருது. ஓகே, அப்படி இருக்கும்போது ரியல் லைஃப்ல ஒரு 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 கட்டத்துலலாம் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணும்போது ஐயோ அப்படின்னு நமக்கே பயம் வருது அந்த இடத்துல. ஸோ தயவு செஞ்சு நல்லவங்களும் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் நல்லவங்களும் இருக்காங்க. ஒரு 10 பேர்னா ஒரு 2 கெட்டவங்களும் அதில் கலந்துருப்பாங்க. அது எப்படின்னு அவேர்னஸாக இருக்க வேண்டியது மக்களோட விஷயம் தான். அந்த பதட்டத்தை எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் யோசிச்சாலே வாழ்க்கை காப்பாற்றப்படும் இந்த இடத்துல.
கண்டிப்பாக ஏமாறுறவங்க வந்து திருந்தலைன்னா ஏமாத்துறவங்க இருந்துட்டு தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக மாட்டாங்க.
நிச்சயமா. இப்போ நம்ம இதை பற்றி பேசணும், அவேர்னஸ்க்கு என்ன பண்ணணும், எப்படி இருக்கணுங்கிற பற்றி பேசணும். ஸோ இப்போ இதை பற்றின ஒரு வெளியில் வந்து இவர் ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி ஆன்மீகங்க பேரில் ஏமாற்றிட்டாங்க, அஃப்யூஸ் பண்ணிட்டாங்க, பணம் மோசடி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வழக்குகள் வந்து பெருசாக வெளியில் வர மாதிரி தெரியலையே, ஏன்?
இங்கே எந்த குற்றங்கள் நடந்தாலும் கன்சர்ன்ட் மேட்டர்ஸ், அதான் விஷயம். கன்சென்ட்டோடு நடந்ததா கன்சென்ட் இல்லாமல் நடந்ததான்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களே நடக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கேட்குற முதல் கேள்வி, நீங்கள் ஏன் கொடுத்தீங்க, யாரா இருந்தாலும் விசாரணை அப்போ ஒரு வார்த்தை கேட்பாங்க, அது அவங்களால ஏத்துக்க முடியாது. போன வரைக்கும் போட்டோம், இது வெளியே தெரிஞ்சதுன்னா, ஏன்னா இதுல நிறைய நான் சொன்ன மாதிரி ஏமாறுறதை படிச்சவங்க தான். நீ படிச்சிருக்கிய உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால திரும்ப இவங்களும் அவங்களை எப்படி வந்து மேனிபுலேட் பண்ணி வைப்பாங்கன்னா, நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, நான் உங்ககிட்ட அடிச்சுலாம் புடுங்கல, நான் கேட்டேன், நீ கன்சென்ட்டோட உன் பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்த, நான் பூஜை பண்ண முடிஞ்சிருச்சு இந்த அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து ஆல்ரெடி அவங்க லைக் ஒரு மாதிரி கைண்ட் ஆஃப் டிப்ரெஸ்டு ஸ்டேட்ல இருப்பாங்க. அவங்கள இன்னும் போட்டு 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 மேனிபுலேட் பண்ணி வைக்கும் போது அவங்களால அடுத்த கட்டத்தை தாண்டி யோசிக்கவே முடியாதுங்க. நம்மளே நிறைய சொல்றோம் இல்லையா, ரீசெண்டாக பார்க்கும்போதெல்லாம் இந்த ஆன்லைன் ஆப் எவ்வளோ, இந்த ஆஸ்ட்ரோ டாக்கு, ஆஸ்ட்ரோ லைக் இன்னும் அதில் நிறைய இருக்குது, ஆஸ்ட்ரோ சாட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. அதில் ஏமாந்தவங்களும் வெளில வராங்க. ஓகே, வந்து பணம் ரெக்கவரி ஆன கேசஸுமே இருக்குது.
அஃப்கோர்ஸ்.
பட் எவ்வளோ பேர் அங்கே வெளில வராங்க அந்த இடத்துல கேட்டால் அவங்க ஃபர்ஸ்ட் யோசிக்கிறது அந்த ஒரு ஒரு விஷயம் இருக்கும், எங்கேயாவது போய் கீழே விழுந்துட்டோம்னா எழுந்து,
இல்ல, அதை வெளியில போய் சொன்னோன்னா அது அவமானம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களா?
அதுதான் விஷயம். நான் தான் சொல்ல வந்தேன், இப்போ நம்ம எங்கேயா போய் விழுந்துறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் நம்ம உடம்புல என்ன காயம் இருக்குன்னு பார்க்க மாட்டோம், சுற்றி எத்தனை பேர் நம்மளை பார்க்குறாங்கன்னு பார்ப்போமோ இல்லையா, அதுதான் எங்கேயோ நடக்குது.
அஃப்கோர்ஸ். நிச்சயமா. இப்போ நீங்க கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.